திருவண்ணாமலையில் இருக்கும் இடுக்கு பிள்ளையார் கோயில். இந்த இடுக்கு பிள்ளையார் கோவில் கிரிவலம் சுற்றி வரும் பாதையில்தான் இருக்கிறது. இந்த கோவில் குபேரன் கோவிலுக்கு அருகில் அமைந்துள்ளது. இடுக்கு பிள்ளையார் கோவில் என அழைக்கப்பட்டாலும் விநாயகர் சிலை இக்கோயிலில் இல்லை. தரைப்பகுதியில் கால் பாத சிற்பம் காணப்படுகிறது. இடுக்கு பிள்ளையார் கோயிலில் நுழைந்து வரும்போது பக்தர்கள் இந்த பாதத்தை தொட்டு வணங்கி வருகின்றனர். இக்கோயிலில் நேர்கோட்டில் அமையாத 3 வாசல்கள் உள்ளது. பக்கவாட்டில் இருபுறமும் சுவர் உள்ளது. பின்வாசல் வழியாக நுழைந்து ஒரு கழித்து படுத்தவாறு வளைந்து தவழ்ந்து இரண்டாவது வாசல் வழியாக நுழைந்து முன்வாசல் வழியாக வெளியே வர வேண்டும். இக்கோயிலில் உள் நுழைந்து வந்தால் பில்லி சூனியம் அகலும், உடலில் உள்ள வலி பிற நோய்கள் தீரும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகவே உள்ளது. கிரிவலம் வருவோருக்கு வலி குறையும் என்பதும் ஐதீகமாக சொல்லப்பட்டு வருகிறது. உங்களுடைய உடல் பருமனாக இருக்கின்ற போதும் உள்ளே புகுந்து வெளிவர முடியுமோ என்ற அச்சம் ஏற்பட்டாலும் பயந்தாலும் இந்த முயற்சியை கைவிட்டு விடலாம். இடுக்கு பிள்ளையாரை வெளிப்புறத்திலிருந்தே தரிசிப்பதும் நல்லது. எத்தனையோ இயந்திர சக்கர பொறிகளை கொண்டது இந்த இடுக்கு பிள்ளையார் கோயில் சந்நிதியாகும். பிறப்பு இறப்பு சூழலை விடுவிக்கின்ற தெய்வீக இயந்திர சக்திகளை உடையதுதான் இந்த இடுக்கு பிள்ளையார் கோயில்.